வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது சிறையிருப்பு திருப்பும் போது மகிழ்ச்சி. 14ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம். அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புற ஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். கர்த்தர் உங்களுடைய சிறையிருப்பை திருப்பும்போது நிச்சயம் நீங்கள் பெரிய காரியங்களை காண்பீர்கள். இது நிமித்தம் நீங்கள் மகிழ்ந்திருப்பீர்கள். ஆம், சிறையிருப்பு திரும்பினால் மகிழ்ச்சி உண்டாகும். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.